பேசுவதும் ஒரு உடல் உழைப்பு தான். இன்றைக்கி உடல் உழைப்பில் நமக்கு வந்து வாயோட உழைப்பு தானே, வாய்ங்கிறது உடல் தானே, அப்போ அதோட உழைப்பு தான் பேசுகிறது. இன்றைக்கி உடல் உழைப்பில் நமக்கு ஆர்வமே இல்லை, உடற்பயிற்சியும் செய்ய மாட்டேன்றோம், உடல் உழைப்பில் சுத்தமாக ஆர்வமே கிடையாது. அதனால தான் வந்து நம்ம இன்றைக்கி பேச மாட்டேன்றோம். உடல் உழைக்க நமக்கு ஆசை இல்லைல்ல, அதனால தான் நம்ம பேச மாட்டேன்றோம். ஏன்னா பேசுவதும் ஒரு உடல் உழைப்பு தான். நம்ம நடைபயிற்சி செய்ய மாட்டேங்கிறோம், உடற்பயிற்சி செய்ய மாட்டேன்றோம், சோம்பேறித்தனமாக இருக்குது. அதுபோல் பேசவும் மாட்டேன்றோம். நடக்கிறதும் உடல் உழைப்பில் ஈடுபடுவதும் ஒரு உடல் உழைப்பு அப்படின்னா அது பேசுவதும் ஒரு உடல் உழைப்பு தான் பாருங்கள். அதனால தான் நீ பேசினா தான், உடல் உழைத்தால் தான் உறவே ஏற்படும். நீ பேசினா தான் உறவே ஏற்படும். தொழிலில் தான் பேசுகிறோம், அது கூட கஷ்டப்பட்டு பேசுகிறோம். தொழில் செஞ்சு வீட்டுக்கு வந்துட்டாக்கா பேசுகிறதுக்கே நமக்கு பிடிக்கல. அதனால தான் உறவுகளே ஏற்பட மாட்டேங்குது. உறவு அதாவது பணம் கொடுத்தா தான், பணம் கொடுத்து பணத்தை தருகிற வேலையை மட்டும் தான் நான் செய்வேன். வீட்டுக்கு வந்து பேசுகிறதுனால எனக்கு எங்கே பணம் கிடைக்க போகுது? ஒரு தொழிலில் நான் பேசுகிறேன்னா அதனால் எனக்கு பணம் கிடைக்குது. ஆனால் நான் வீட்டுக்கு வந்து பேசினா என் மனைவிட்டோ அல்லது கணவன்கிட்டயோ அல்லது பிள்ளைகள்கிட்ட பேசுகிறதுனால எனக்கு பணமாக கிடைக்குது. அதனால் பணத்தை தருகிற வேலைகளாக இருந்தால் என் உடல் உழைப்பதற்கு பேசுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். அது இல்லைன்னா நான் பேச மாட்டேன் அப்படிங்கிற ஒரு சிந்தனை. இன்றைக்கி வந்து உடல் உழைக்கிறக்கே எப்படி மனுஷங்களுக்கு ஆர்வம் இல்லையோ, இந்த உணவுகள் இருக்குல்ல, சமைத்த உணவுகள், சோறு, பூரி, பொங்கல், தோசை, இதெல்லாம் சாப்பிட்டா எப்படி சோம்பேறித்தனம் வருது, உடல் உழைக்கிறதுக்குன்னு ஆர்வமே வராது, படுத்து தூங்கணும்னு தான் தோணும். அதுபோல் தான் இன்றைக்கி பேசணும்னு நமக்கு ஆர்வம் வராத காரணம் இந்த சோம்பேறித்தனம் தான். பேசாமல் இருக்கிறதும் சோம்பேறித்தனம் தான். உண்மையான அடிப்படையான உழைப்பு எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா பார்ப்பதிலிருந்து வர. பார்ப்பது தான் ஒரு உழைப்பு, கண்களோட உழைப்பு. கண்களின் பார்க்கிறது, கண் நீ முழிச்சிட்டாலே உழைக்கிறதுன்னு தான் அர்த்தம். முழிச்சு ஒரு காட்சியை பார்க்குற அப்படின்னாலே உழைக்கிறேன்னு தான் அர்த்தம். உன் கண்கள் உழைக்குது. அடுத்து வெளிப்படையான இன்னொரு உழைப்பு பேசுவது. பேசுவது ஒரு உழைப்பு, வாயோட உழைப்பு. வாயும் உடம்புல தானே இருக்குது. அப்போ உடல் தானே, வாயும் உடல் தானே, அதோட உழைப்பு தானே பேசுவது. பார்ப்பதும் பேசுவதும் அடிப்படையான உழைப்பு. உழைப்பு இதுதான், இங்கிருந்து தான் ஆரம்பிக்கிறது. இதில் தான் உறவு முறைக்கே இந்த வாயோட உழைப்பு தான் உறவு முறைக்கே காரணம். அப்போ ஒருத்தரை தேடி போகிறதுக்கு நீ நடக்கணும். உங்கள் தாத்தாவை தேடி போகிற, நடந்து போய் உங்கள் தாத்தாக்கிட்ட போய் உட்கார. அப்புறம் கால்கள் வந்து உறவை தேடி நடக்கிறது. அப்போ கண்கள் உனது தாத்தாவை பார்க்கிறது, உனது தாத்தாவிடம் உன்னுடைய வாய் பேசுகிறது, அல்லது உன்னுடைய தாத்தாவுடைய கண்கள் உன்னை பார்க்கிறது. அப்போ அவர் தாத்தாவுடைய கண்கள் உழைக்குது. அதுபோல் அவருடைய வாய் உன்னை பார்த்து பேசுகிறது, அவருடைய வாய் உன்னை பார்த்து உழைக்கிறது. அப்போது பேசுகிறதும் பார்க்கிறதும் ஒரு உடல் உழைப்பு. இன்றைக்கி உடல் உழைப்பதற்கே நமக்கு சோம்பேறித்தனம் ஏற்படுவதால் உறவு முறைகள் இல்லாமல் போய்விட்டது. பேசுவதற்கு ஆர்வமாக இருக்கிற அந்த மனநிலையே நமக்கு இல்லை. பேசினாலே பிரச்சனை தான் வருது. அதனால் பேசாமல் இருக்கிறதுக்கு தான் எல்லோரும் ட்ரை பண்ணுறாங்க. பேசாமல் இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே ட்ரை பண்ணாங்க தவிர பேசினாலே பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடல் உழைச்சாலே பிரச்சனை தான் வருது. நம்ம கால்கள் இன்றைக்கி நம்ம செய்கிற தொழில் எல்லாம் அழிவை நோக்கி போகுது. நம்ம செய்கிற தொழில் பாருங்கள், ஒரு இன்ஜினியரிங்காக இருக்கட்டும், வாகனம் ஓட்டுறது ஓட்டணும், எல்லாம் அழிவை நோக்கி தான் போகுது.
அதனால தான் பேசினாலும் அது அழிவை நோக்கி தான் போகுது. அதனால பேசுகிறத கட்டுப்படுத்துகிறாங்க, வாயை பொத்திக்கிறாங்க. பேசினாலே பார்த்தாலே அது அழிவை நோக்கி தான் பார்க்குது, தப்பான விஷயங்களை தான் பார்க்குது. அந்த மாதிரி உடல் உழைக்கிறதுக்கு ஏன் மனிதர்கள் விரும்பலை அப்படின்னா, உடல் உழைப்பு என்பது இன்றைக்கி அழிவை நோக்கி செல்கிறது. அதனால தான் உடல் உழைக்கிறதுக்கே இன்றைக்கி பயப்படுறாங்க. அழிவை பரவாயில்ல, அழிவை நோக்கி போனாலும் பரவாயில்லன்ட்டு போகிறாங்க பாருங்கள், அவங்க தான் உடல் உழைக்கிறாங்க. இன்றைக்கி யார் பேசுகிறாங்கன்னா அழிவை நோக்கி தைரியமாக போகிறாங்க பாருங்கள், அவங்க தான் பேசுகிறாங்க. ரொம்ப பாதுகாப்பாக பேசணும், மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் பேசணும், பிறர் மனம் புண்படக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களால இன்றைக்கி பேசுகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்க பெரும்பாலும் அமைதியாக தான் இருப்பாங்க. இன்றைக்கி யார் நல்லா பேசுகிறாங்க, யார் சுதந்திரமாக உழைக்கிறாங்க, ஓடி ஆடி உழைக்கிறாங்க, அவங்க பார்த்தீங்கன்னா அழிவை நோக்கி போகிறவங்களா இருப்பாங்க. அவங்க தான் இன்றைக்கி நல்லா பேசுகிறாங்க, அவங்க தான் இன்றைக்கி நல்லா பேசிகிட்டு இருக்காங்க, நல்லா உழைக்கிறவங்களும். அப்போ இன்றைக்கி உழைச்சாலே அது அழிவை நோக்கி போகிறது. அதுதான் அங்கே அடிப்படை காரணமாக இருக்குது. காரணம், நாம் சாப்பிட்ற உணவு, நாம் உண்ணுகிற உணவு அழிவை நோக்கி சென்றால் அந்த உணவின் மூலமாக உங்களுக்கு உடம்பு கிடைக்கிற ஆற்றல், அதன் மூலமாக இந்த உடல் இயக்கம், உழைப்பு எல்லாமே அழிவை நோக்கி தான் போகும். நீங்கள் உண்ணுகிற உணவு பாதுகாப்பானதாக இருந்தால் உங்களுடைய பேச்சு, உங்களுடைய உடல் உழைப்பு, உங்களுடைய பார்வை, உங்களுடைய சிந்தனை எல்லாமே பாதுகாப்பாக இருக்கும். நீங்கள் தப்பான உணவை சாப்பிட்டீங்கன்னா தப்பாக தான் யோசிப்பீங்க. அழிவை தருகிற, நோயை தருகிற உணவுகளை சாப்பிட்டால் உங்களுடைய பேச்சும் உங்களுடைய பார்வையும் உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய நடையும் உங்களுடைய தொழில் எல்லாமே, உங்களுடைய செயல் எல்லாமே, சிந்தனை எல்லாமே அழிவை நோக்கியதாகத்தான் இருக்கும். உணவை மாற்றுங்க, அப்போ நீங்கள் இயல்பாகவே நல்லவர்களாக மாறிவிடுவீர்கள், பாதுகாப்பானவர்களாக மாறிவிடுவீர்கள்.